கிச்சனில் குக்கர் இல்லாத வீடே இருக்காது. எல்லார் வீட்லேயும் கட்டாயம் குக்கர் வச்சுருப்போம். குக்கரில் சமைக்க ஆரம்பித்த பிறகு அந்த குக்கரோட யூஸை நம்ம குறைக்கவே மாட்டோம். நமக்கு நேரத்தை மிச்சப்படுத்தி கொடுக்கவும் தண்ணீரை சிக்கனமாக செலவு பண்ணுறதுக்கும் இந்த குக்கர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தண்ணீர் அளவாக வச்சு சமைக்கிறதுனால குக்கரில் வேக வச்ச பொருளோட சத்தும் குறைஞ்சி போகாது. இப்போ நானே கருப்பு உளுந்தும் அவலும் போட்டு களி கிண்டுறதுக்கு அளவாக தண்ணி வச்சு வேக வச்சுருக்கேன். அதுவே நல்லா திரண்டு வந்துட்டு ஒரு கரண்டி வச்சு மசிச்சு விட்டுட்டேன். இப்போ நமக்கு சூப்பராக களி மாதிரி ரெடி ஆயிருச்சு. அடுத்த வீட்டில் சமைக்கிறாங்களா சமைக்கலையான்னு தெரியறதுக்கு இந்த ஒரு குக்கர் விசில் மட்டுமே போதும். சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நமக்கு சத்தத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த குக்கர் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. நல்லா பாட்டம்லாம் ஃப்ளாட்டாக இருந்துச்சு. 2 குக்கருக்கு ஒரு மூடி. நந்தினி பிராண்டு, புது பிராண்டாக இருக்க எப்படி இருக்குன்னு சொல்லி யோசித்து தான் வாங்கினது. ஆனால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. 2 லிட்டர் ஒரு குக்கரும் 3 லிட்டருக்கு ஒரு குக்கரும் ஆஃபரில் தான் வாங்கினது. இந்த ரெண்டும் சேர்ந்து 1499 ரூபாய்.